அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 351வது நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய நிகழ்வுகளை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இந்த சேனலை விட்டுவிடலாம் என்பதாக இல்லை, இதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும் என கருதுகிறேன். இதிலும் நாம் மிக முக்கியமான தகவல்களையே தந்து கொண்டு இருக்கின்றோம். இப்பொழுது லெபனானில் ஷஹீதாக்கப்பட்ட இப்ராஹிம் அகில் என்பவரை மிகப்பெரிய சாதனையாக இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றும் பேசிக்கொண்டிருக்கின்றன. அத்தோடு Mohammed Al Sayed, Mohammed Ali Hassan Al Zari, Hussein Hassan Faqi, Ali Mansour ஆகியோர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பது தகவல். 5 முக்கியமான கமாண்டர்கள் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. இவர் குறிப்பாக இப்ராஹிம் அக்கீலை பொறுத்த வரைக்கும் அவர் 2001இல் நடந்த யுத்தத்திலிருந்து இந்த போர்க்களத்திலேயே இருந்து கொண்டு இருக்கிறார் கடந்த 24 வருடங்களாக. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவர்தான் இஸ்ரேலுடைய எல்லா தோல்விகளுக்கும் காரணம் என கருதுகிறார்கள். அவர் எல்லா யுத்தங்களையும் மிக சாதுரியமாக இஸ்ரேலுக்கு எதிராக மாற்றி கடைசி இஸ்ரேலிய இராணுவத்தை கூட அழித்தார் 2001 யுத்தத்தில், அதே போல 2006 யுத்தத்தில். ஆகவே அவரை கை வைக்காமல் நாம் லெபனானோடு யுத்தம் தொடங்கக்கூடாது என்ற ஒரு முடிவு. அவருடைய தலைக்கு $7 பில்லியன் வந்து கொடுத்திருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். அமெரிக்கா 2007 ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலம் அவரை குளோபல் டெரரிஸ்ட் என்றும் அவருடைய தலையை கொண்டு வருபவர்களுக்கு அல்லது அவரை பற்றிய தகவல் தருபவர்களுக்கு இவ்வளவு டாலர்களை தருவோம் என்றும் சொல்லியிருக்கிறது. ஆனால் இப்பொழுது அதனுடைய பலர் இறந்திருக்கிறார்கள். அவருடைய ஷஹாதத்துக்கு மிகவும் முக்கியமான காரணம் அங்கிருந்தவர்கள் அவர்கள் ஒரு கார் பார்க்கிங்கில் கூடுகிறார்கள் என்ற தகவலை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் கடைசி விசாரணையில் தெரிய வருவது.
இன்னும் விசாரணை நடந்து கொண்டு இருந்தாலும் இதுதான் முக்கியமான ஒரு விசாரணை. இதில் FS என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மொசாத் ஏஜென்ட், அவர் யுனிசெஃப் என்று சொல்லக்கூடிய United Nations Children's Emergency Fund நிறுவனத்தில் குத்தகைக்காரராக வேலை செய்து கொண்டு இருக்கிறார். அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாவுடைய ஒரு கமாண்டருடைய சகோதரராகவும் இருக்கிறார். இவர் வழியாகத்தான் இந்த தகவல் போயிருக்கிறது என்பதை ஊர்ஜிதம் செய்து அவரை பூமிக்கு மேல் இருந்து அகற்றிவிட்டார்கள். ஆக இந்த முனாஃபிகள் இல்லாமல் இந்த இஸ்ரேலவர்களோ அல்லது அமெரிக்காவோ எதையும் செய்துவிட முடியாது. ஆனால் யுத்தத்தில் அதுவும் ஒரு பகுதிதானே. ஆனால் இதே அமெரிக்காவும் இன்னும் 51 நாடுகளும் ஆப்கானிஸ்தானில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவின. ஆப்கானிஸ்தானோட வரலாறை நான் பல நூறு கட்டுரைகள் வழியாகவும் இறுதியில் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் தியாக வரலாறு என்றொரு நூலையும், அமெரிக்கா தோற்றது எப்படி என்று பல கட்டுரைகளையும் வைகறை வெளிச்சத்திலும் வெளியிட்டிருக்கிறேன், வேர்கள் பதிப்பகத்திலும் வெளியிட்டிருக்கிறேன். ஆப்கானிஸ்தான் மக்களுடைய மிகப்பெரிய பலம் என்னவென்று சொன்னால், அவர்கள் தங்களுக்கு ஆக போராடுகின்ற எந்த போராளிகளையும் காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். பணம் கொடுப்பார்கள். அமெரிக்கர்கள் முதலில் ரஷ்யர்கள் பணம் கொடுத்தார்கள், வாங்கிவிட்டு காணாமல் போய்விடுவார்கள், யாரையும் காட்டி கொடுக்க மாட்டார்கள். அகமது ஷா மசூத், பஞ்சிஸ்தருடைய சிங்கம் என்று அழைக்கப்பட்ட அவரை ஒரு விருந்து வைத்து கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு அவருடைய நெருங்கிய குடும்பத்திற்கு பல மில்லியன் டாலர்களை தருகிறேன் என்று ரஷ்யா வாக்களித்தது. அதோடு அந்த பஞ்சிஸ்தருடைய சிங்கம் அகமது ஷா மசூதை கொலை செய்தவுடன் நாங்கள் உங்களை ரஷ்யாவினுடைய குடிமக்களாக ஆக்கி விடுவோம், நீங்கள் அங்கே வந்து விடலாம், உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று. இதை கேள்விப்பட்ட அகமது ஷாவுக்கு நெருக்கமான அந்த குடும்பம் ஒரு நாள் இரவு தனியாக போய் அகமது ஷா மசூதை சந்தித்து, இந்த அளவுக்கு திட்டமிடுகிறார்கள், அதனால் நீ மிகவும் கவனமாக இருந்து கொள் என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார்கள். அதன் பிறகு விருந்து நிகழ்ச்சியை பற்றி கேட்டபோது, நாங்கள் அப்படி யாருக்கும் விருந்து வைக்க முடியாது, உங்களை நம்பி அதை செய்ய முடியாது என்று ரஷ்யாவை திரும்ப அனுப்பிவிட்டார்கள். இப்பொழுது ரஷ்யா தோற்ற பிறகு அமெரிக்கா 2001 ஆப்கானிஸ்தானுக்குள்ளால் போகும்போது ரஷ்யா எச்சரித்தது, உங்களுக்கு ஆப்கானிஸ்தானை எப்படியாவது கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் கம்யூனிஸ்ட் பிளாக் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவுக்கும் கேபிட்டலிஸ்ட் பிளாக் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுக்கும், அமெரிக்கா நம்ம அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியாது, அது கொள்கை விரோதியாக ஆப்கானிஸ்தானை பார்த்தது. ஆக ரஷ்யாவுடைய உளவுத்துறையோடு அமெரிக்கர்கள் பேசினார்கள்.
தாலிபான்களை கண்டுபிடிப்பதில் அந்த மக்கள் உதவி செய்வார்களா என்று. ரஷ்யர்கள் சொன்னார்கள், உதவி செய்யவே மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தாலும் தங்களுக்காக போராடுகின்ற முஜாஹிதுகளை அவர்கள் காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். நாம் பணத்தை கொடுத்தால் வாங்கி கொள்வார்கள், ஆனால் காணாமல் போய்விடுவார்கள். ஆகவே அவர்களை எதுவும் காட்டிக் கொடுக்கின்ற அளவில் ஆக்கிக் கொள்ள முடியாது. ஆகவே நீங்கள் அதை நம்பி போகாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அமெரிக்கா தன்னுடைய பணபலம் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளில் முக்கியமானவர்களை விலைக்கு வாங்கலாம் என்ற அந்த தைரியம், அதில் இல்லையே தகவல் சொல்லவில்லையால் அந்த மக்களை சுட்டுக் கொள்ளலாம் என்ற ஃபயர் பவர். ஒபாமா அடிக்கடி அதைத்தான் சொல்லுவார். நாம் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு சுப்பீரியர் ஃபயர் பவர் இருக்கிறது, நாம் நினைத்த இடத்தை இந்த உலகத்தில் தாக்க முடியும் என்ற நிலை நமக்கு இருக்கிறது என்று. நான் ஆப்கானிஸ்தானிலிருந்து படைகளை எல்லாம் பின்வாங்குகிறேன் என்று அறிவித்த ஒபாமாவுடைய காலத்தில் தான் 29,000 முறை அதிகமான குண்டு போட்டு அந்த மக்களை அழித்தார்கள். இதில் அதிசயம் என்னவென்று சொன்னால், அந்த மக்களுக்கு இந்த உலகத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற யாரும் உதவி செய்யவில்லை. ஏனென்று சொன்னால், உலகத்தில் முதல் முதலாக அவர்களை மிகப்பெரிய தீவிரவாதிகளாக சித்தரித்து அவர்களுடைய பெயர்களால் சொற்களையே காயின் பண்ணி தாலிபனைசேஷன் என்ன தாலிபனானி என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த சொல்லை பாமரத்தன்மை ஆக்கி இருந்தார்கள். ஆகவே யாரும் வாய் திறந்து பேசவில்லை எங்களை தவிர. இந்த தாலிபன்கள் அந்த மக்களிடையே வாழ்ந்தார்கள். 51 நாடுகளுடைய படையை எதிர்கொண்டார்கள். எப்படி இது சாத்தியப்பட்டது? வெளியிலிருந்து உதவி போனதாக இன்றைக்கு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் கம்யூனிஸ்டுகளை எதிர்த்த முஜாஹிதுகளுக்கு ஒரு கட்டத்தில் இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து உதவி செய்து அவர்களுக்கு ஆயுதத்தை கொண்டு கொடுப்போம் என்பதில் இமாம் கொமேனி அவர்கள் கவனமாக இருந்தார்கள். பிளாக் மார்க்கெட்டில் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களையே வாங்கி கொடுத்தார். இதனால் அமெரிக்காவினுடைய அதிபர் ஒருவரை பதவி இழக்கக்கூடிய நிலை வந்தது. ஆனால் தாலிபான்களை காட்டி கொடுப்பவர்கள் யாரும் கிடைக்கவில்லை. அமெரிக்கர்கள் இப்பொழுது என்ன சொன்னார்கள்? பணம் கொடுப்போம், வாங்கிட்டு போயிடுவானோ. சரி, இன்னும் எப்படிடா இவங்களுக்கு பணம் வருதுன்னு கேட்டால், இவர்களுக்கு எப்படி பணம் வந்தது என்று சொன்னால், எல்லா டோல் பூத்துலையும் வாகனங்களுக்கு வரி வசூலிக்கின்ற பூத்துகளுக்கு பின்னாலேயும் ஒரு தாலிபன் போஸ்ட் இருக்கும். தனியாக வருவான், இராணுவத்து வாகனத்தை கையை காட்டுவான், அவனுக்கு கை நிறைய பணத்தை கொடுப்பார்கள். ஆகவே பல டோல் பூத்துகளையும் கடந்து செல்லுகின்ற லாரிகளினுடைய உரிமையாளர்கள் டிரைவரிடம் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, இங்கே பாரு, டோல் பூத்து வந்து கேட்பான், அரசாங்கத்தினுடைய டோல் பூத்து, அவனுக்கு ஒரு 10 ரூபாயை கொடுத்து அப்படியே தட்டி விட்டுரு. கொஞ்சம் தூரம் போன உடனே தாலிபான்கள் வந்து கையை நீட்டுவான், இந்த பணக்கட்டை எடுத்து அப்படியே அவன் கையில் கொடுத்துரு.
இப்படி அந்த மக்கள் ஒன்றிணைந்து ஒரு இறுக பிணைந்து நின்றார்கள். பணத்தை கொடுப்பான் குடிமக்களுக்கு தாலிபான்களை காட்டித்தர. அவன் அவனுக்கு வேண்டாத யாராவது இருந்தால் காட்டி கொடுப்பான். ஏதாவது சண்டை வரும் பாருங்க, அவனுக்கு பிடிக்காத ஒருத்தனே நான் அவன் தாலிபானாக்குன்னு சொல்லிட்டா இவன் போய் சுட்டு தள்ளிடுவான். அதனால தான் பைத்தியம் முடிச்சுன்னு சொன்னான். பின்னாடி ஒய் we lost, ஏன் நாம் ஆப்கானிஸ்தானில் தோற்றோம், அதே போல் ஈராக்கிலும் தோற்றம் என்பதை புத்தகமாக எழுதிய இஸ்ரேலிய தளபதி இதைத்தான் சொன்னான். எல்லாம் திரும்பும் திசையெல்லாம் ஏமாத்தினானுவோம், நம்ம அப்பாவிகளைத்தான் கொலை செய்ய வேண்டியது இருந்தது. ஆனால் தாலிபான்கள் தவறியும் ஒரு அப்பாவியை கொலை செய்யல. ஏன்னா அமெரிக்காக்காரங்க அப்பாவி யாரும் இருக்கல. அவன் கரெக்டாக இவன் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்த அது இதில் அவன் அவன் கிளீனாக கண்டுபிடிச்சு தாக்கினான். இத்தனைக்கும் இவர்கள் சில போர்க்குழுக்களுக்கு பணம் கொடுத்து கையில் வைத்திருந்தார்கள். அங்கே சில தாதாக்கள் குழுக்கள் இருந்தது, அவர்களை எல்லாம் கையில் வைத்திருந்தார்கள். அவர்கள் எங்கே வேணுமானாலும் சென்னை போவாங்க, தாலிபானுக்கிட்ட போக மாட்டாங்க. ஒன்றே தாலிபான்கள் நமக்காக போராடுகிறார்கள் என்பது, இன்னொன்று தாலிபான்கள் கடைசி இலக்கு வரைக்கும் அதில் கடைசி மனிதன் வரைக்கும் அழித்து விடுவார்கள். இப்படி 20 ஆண்டு காலம் உலகத்தில் தாலிபான்கள் என்றால் மிகப்பெரிய பயங்கரவாதிகள். இன்று அமெரிக்கா இப்ராஹிம் அக்கீலுக்கு, ரிதுவான் போல்ஸோடைய இப்ராஹிம் அல் அக்கீலுக்கு $7 மில்லியன் தருகிறேன் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் அறிவித்திருக்கிறது. அதே போல $10 மில்லியன் தருகிறேன் என்று சொன்ன ஒருவர் தான் இன்று ஆப்கானிஸ்தானுடைய ஒருவருடைய தலைக்கு $10 மில்லியன் அறிவித்தார்கள். அவர்தான் இன்று ஆப்கானிஸ்தானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர். ஆகவே இவர்கள் யாரை பெரிய தீவிரவாதிகளாக சித்தரிப்பார்கள் என்று சொன்னால், விடுதலைக்காக போராடுகிற எல்லாரையும் இவர்கள் தீவிரவாதிகளாகத்தான் சித்தரிப்பார்கள். பொது புத்தியில் அவர்களை பற்றி வாயை திறக்க விடமா இன்றளவும் நிறைய பேர் வாயை திறப்பதே இல்லை தாலிபான்கள் என்று. ஆனால் நமது அரசாங்கம் அவர்களுக்கு நிறைய பணத்தையும் லாங் ஸ்டேபிள் கோதுமையும் கொடுத்தது அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு. ஆக அந்த 20 வருடம் அவர்கள் காட்டிய பொறுமை, இந்த படைகளை அழிப்பது, இதில் காட்டிய பொறுமை, இறைவனை மட்டுமே சார்ந்து நிற்பேன் என்று சொன்ன முல்லா உமர், அமெரிக்கா மிகப்பெரிய சக்தி ஆயிட்டு அதை எதிர்த்து நீங்கள் வெல்ல முடியாது என்று சொன்னதற்கு, ஆமாம் அமெரிக்கா மிகப்பெரிய சக்தி தான், ஆனால் அல்லாஹ் அதை விட பெரிய சூப்பர் பவர் என்று சொன்னவர் கடைசியில் அந்த சூப்பர் பவர் தான் ஜெயித்தது. ஆக ஆனால் லெபனானில் இந்த நிலை இல்லை. அதுக்காக எல்லா முஸ்லீம்களும் அங்கே முனாஃபிக்கா இருக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அது ஒரு கூட்டு குடும்பம். அங்கே கிறிஸ்தவர்கள், யூதர்கள் இப்படி நிறைய பேர் வாழ்கிறார்கள். ஆகவே எளிதாக தகவல்களை தரக்கூடியவர்களை அவர்கள் விலைக்கு வாங்க முடியும்.
அந்த மக்கள் அதன் பிறகு இன்னொரு காரணத்தையும் சொல்லுகிறார்கள். இப்பொழுது ஹிஸ்புல்லாவில் ஏராளமான மக்கள் சேர்ந்து விட்டார்கள், அதனால் அவர்களுக்கு இடையே இந்த உளவு பார்ப்பவர்கள் ஊடுருவது மிகவும் எளிதாக போய்விட்டது. ஆனால் ஹிஸ்புல்லா இப்பொழுது இந்த FZ என்பவரை அழித்த பிறகு எல்லாம் அலர்ந்து போய் இருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இருந்தாலும் தாலிபான்களோடு ஒப்பிடும்போது ஹிஸ்புல்லா ஆட்கள் நிறைய இருப்பதாலோ என்னவோ கொஞ்சம் லூஸான ஆர்கனைசேஷன் மாதிரி தெரியுது, கொஞ்சம் டைட் பண்ணணும் என்பது இராணுவ நோக்கர்களுடைய கருத்து. ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எல்லோரும் இதை சொல்லுகிறார்கள். ஆக ஹிஸ்புல்லா இத்தனைக்கு பிறகும் அப்பாவிகளை கொலை செய்ய முடியும், தெல்லவியிலோ அல்லது அதற்கு பக்கத்தில் உள்ள இடங்களிலோ செட்டில்மெண்ட்லேயோ. நேற்று ஒரு 3 லட்சம் பேர் பதுங்கு குழியை நோக்கி பாய்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சைரன் சத்தத்தை கொடுத்து அவர்களை வெக்கேட் பண்ணியிருக்கிறது. சைரன் சத்தம் கொடுக்காம அடிச்சிருந்தா அவர்களுடைய இதுவும் வந்திருக்கும். ஆனால் அப்பாவிகளை கொலை செய்வது அவர்களுடைய பாணியில் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காமல் போய்விடும். அந்த மக்கள் மறுமையில் கேட்பால், நான் ஏன் கொலை செய்யப்பட்டேன், நான் உங்களுக்கு எதிராக போராடவில்லை, ஆனால் நாங்கள் உங்களை கொலை செய்வதில் குறியாக இருந்த நெத்தன்யாகுவுக்கு எதிராக போராடி கொண்டிருந்தோம் என்று கேட்பார்கள். இந்த தக்வாவோடு தான் அவர்கள் அந்த யுத்தத்தை அணுக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக அவர்கள் தோற்க மாட்டார்கள். இதுவரைக்கும் இஸ்ரேலை முழுமையாக தோற்கடித்த வரலாறு அவர்களுக்கு உண்டு. அதே ஆத்மீக பலம் அவர்களிடம் இருக்கிறது. இப்பொழுது இராணுவ பலமும் அவர்களிடம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் அவர்களிடத்தில் இப்பொழுது ஆள் பலம் இருக்கிறது என்பது உலக ஊடகங்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அவர்களை பற்ற பல ஆய்வுகள் வந்து கொண்டு இருக்கிறது. அதே போல இந்த பேஜர் டிவைஸை பற்றியும் ஒரு பெரிய விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி இந்த ஆய்வுகளின் முடிவுகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள் எல்லா தகவலுக்கும். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.